இல்ல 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 போய் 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 எந்த பேக்கு அந்த பச்சை மட்டும் போய் சொல்றாங்க.
கொண்டு வந்து அவன் பாத்தீங்களா? ஒரு ஒரு எனக்கு அண்ணா ஆசை ஆசையாக ஒரு ஏசி ஓட்டு செய்தவர் அது இதாயிட்டு அதை கலட்டணும், போயிட்டு வந்து கலட்டணும். வேண்டாம் காஃபி ஷாப் உள்ள திறந்துட்டாங்க. மனுஷா கொடுங்க எங்களோட வீட்டுக்கு வந்த கோமாதாக்கு. இப்போ சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6-7 போலீஸை தாண்டி வந்து நாங்கள் ஒரு இடம் மறிக்கல. இந்த இடத்துக்குள்ள வந்தோன்னா அப்படியே குளிர் வந்து தாக்குது பாருங்க. மரங்கள் இருக்கிறது எவ்வளவு நன்மைன்றது இந்த இடத்துக்கு வரைக்க தான் தெரியுது. பாலத்தை பழத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கயட் இப்போ நாங்கள் கண்டிக்குள்ள உள்நுழைகிறோம். இந்த பாலம் தாண்டினா கண்டி தான். என்ன இறக்குமதி செய்தாலும் ராசாத்திக்கான மவுஸ் மவுஸ் தான். ராசாத்தி ஏறு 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 ஏறு. கயன் மெப்பாத்து எங்களை நான் வழி நடத்தி கூட்டி வந்தவன் மரக்கறி சாப்பாடு தான். மக்களே, வேனையும் துளைச்சிட்டோம், என்னோட சேர்ந்து வந்தாக்களையும் துளைச்சிட்டோம். தேடி கொட்டுக்கிறேன். எங்கடா போனீங்க?
நாங்க போயில, நீங்க தான் போனீங்க.
நாங்க போயில, நீங்க தான் அங்க தொலைஞ்சு போயிட்டு, நீங்க தான் இங்க தொலைஞ்சு.
நாங்க ரெண்டு பேரும் ஒண்டா நிக்கிறோம், நீங்க தனியா போயிட்டீங்க. எங்க போனீங்க?
வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் ஏனையின் பிரதான வீதியில் நிற்கிறோம், கிளிநொச்சியில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் வெளிக்கிட்டு கிளிநொச்சிக்கு வந்த நாங்கள் என்னத்துக்காக பார்க்குற பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து ராசாத்தியின் வெள்ளோட்டத்துக்காண்டி யாழ்ப்பாணத்துலேருந்து இன்றைக்கு கண்டிக்கு போக போகிறோம். என்னது அதோட அந்த கராஜ் வேலைகள் வந்து கொஞ்சம் இருக்குது. கணக்கு பேர் யோசிப்பீங்களே இங்கே செய்யலாண்டு. இங்கே என்ன பிரச்சனைன்னா வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கிடைப்பனவு குறைவாக இருக்கு. என்ன
அது காரணம் என்னன்னா, எங்கட ஆட்கள் வந்துட்டு இந்த நிசான்ல வர கரவனை வந்து அதிக அளவா விரும்பே இல்லை இதுக்கு முற்பட்ட காலத்துல.
எப்படி இருக்கு பாருங்க ராசாத்தி. அதோட இப்போ நாங்கள் போகிறோம் தானே, போகிற நேரம் வந்து எங்களுக்கு கணக்க கேள்விகளுக்கு வந்து விடைகளும் கிடைக்கும், சந்தேகங்களுக்கான பதில்களும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னா வந்து இந்த சோழர்கள் பூட்டினாங்களானே, இந்த சோழர் பூட்டினது மற்ற உள்ளுக்குள்ள இந்த மொடிஃபை எல்லாம் பண்ணினாங்களானே, பண்ணிக்க கணக்கு பேர் கேட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு மறைப்பினமா போய்க்க ஏதாவது சிக்கல் வருமா, இதை நீங்கள் ரோட்டில் ஓடலாமா, அப்படி பல கேள்விகள் கேட்டீங்க. அதுக்கான பதில் இன்றைக்கு போகிற வழியில் எப்படியுமே மறைப்பினோம். அவையில் என்ன சொல்லினோம்ன்றதை உங்களுக்கு நாங்கள் நேரடியாக வந்து தந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
எனக்கு ஒரு ஐடியா இருக்கு என்னன்னா, ஒரு போலீஸ் ஒரு மாதிரி சொல்லும், அங்கால வேற ஒரு இடத்துல இருக்கிற போலீஸ் வந்துட்டு இல்லை இது பிள்ளையாண்டு சொல்லுவோம். அப்படிதான் நடக்க வேண்டாம் பார்ப்போம்.
என்ன பிரச்சனைனா வந்து இதுக்கு அனுமதி இருக்குது, அனுமதி துண்டில் வந்து பெறணும், அனுமதி நாங்கள் எடுப்போம். இது உயர்த்தினது வந்து ஆகலும் பெருசாக உயர்த்தல, ஒரு கணக்கான மட்டத்துக்கு தான் உயர்த்தி இருக்கும். அதோட உள்ளுக்குள்ள என்னவும் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான தகுந்த அனுமதிகள் பேப்பரோடு எடுத்துட்டு வலிக்கிட்டால் எங்களுக்கு வந்து எல்லா இடம் வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் அதை காட்டி கொண்டிருக்கலாம்.
சில இடங்களில் வந்து ஒவ்வொரு ஒரு ஆள் ஒவ்வொரு ஒரு சட்டங்கள் ஒன்று தான், ஆனால் ஒவ்வொரு ஒரு ஆள் ஒவ்வொரு ஒரு மாதிரி புரிந்து கொள்றது வந்து வித்தியாசமாக இருக்கும். அப்போ நாங்கள் அந்த இதில் வந்து எங்களோட பயணம் தொடங்கிய வந்து எடுத்துக்கொள்வோம். இப்போ இன்றைக்கு என்ன நடக்குது, இங்கேருந்து கண்டிக்கு போக போகிறோம். ஆனால் ஆட்டோவில் வந்ததை விட ராசாத்தியில் கொஞ்சம் இதாக வரக்கூடிய மாதிரி இருக்குது.
நிறைய வித்தியாசம் இருக்குது.
அதோட ஹீட் கொஞ்சம் இதாகுது, ஹீட் சீல் பண்ணல, அந்த இன்ஜின் இருக்குது தானே, அதில் வந்து ஹீட்டுகள் ஒன்றும் சீல் பண்ணல, எல்லாமே வந்து கண்டியில் செய்துட்டு தான் வருவோம். எத்தனை நாளாகுது என்ன நடக்க போகணும்னு தெரியல. ஒரு பேக்கில் உடுப்பையும் எடுத்துட்டு வெளிக்கிட்டுட்டோம் போவோம். எங்கடா நீங்கள் கொண்டு வந்த உடுப்புகளை பாப்போம். போரு நீ அங்காள் நீ அங்காள் நீ அங்காளனில் இங்கே வா
இந்த கேள்வி வருமானு எனக்கு தெரிஞ்சது இல்லை, இந்த கேள்வி வருமானு தெரிஞ்சது. இங்கே இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன், எவ்வளோ நாள் ஆகும் என்ன நடக்கும்னு ஒன்றும் தெரியாது சரியோ.
இங்கே வா இங்கே வா.
அப்போ நாங்கள் இப்போ வாகனத்தை பிரித்து மேய்க்கல 2 நாள் வேலை 7 நாள் கூட போகும்.
டேய் இல்லை இங்கே வா இங்கே வா. உள்ள உள்ள கொண்டு இங்கே நான் கொண்டு வந்த பேக், நான் கொண்டு வந்த பேக் இது இது மட்டும்தான் கொண்டு வந்தா சரியோ.
நாங்கள் கொண்டு வந்த பேக் அது ஸ்கூல் பேக் மாதிரி இருக்கு.
இது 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 கயம் கொண்டு வந்த பேக் 3 பேக் கொண்டு வந்தீங்களா?
அதெல்லாம் வேண்டே இல்லை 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 போய் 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 எந்த பேக் அந்த பச்சை மட்டும் போய் சொல்றாங்க.
பாத்தீங்களா? ஒரு ஒரு மூணு
வாழ்க்கையில நான் வெளிநாட்டுக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் போனாலும் அந்த பச்சை பேக் தான் கொண்டு வரணும். அது எண்டே இல்லை, அது சரி.
ஒரு ஒரு 3 நாள் நிக்கிறாங்க வேற சொன்னா இவ்வளவு உடுப்போட வந்துக்கிறா பாருங்க. அதோட இப்படி போட்டுறாங்க. இதுல இருந்தா இப்படி இருந்தா நல்லா தான் இருக்கு. என்ன பிரச்சனைனா வந்து இந்த ஒரு காற்றோட்டம் இல்லாம இருக்கு. ஜன்னலை தான் திறந்துட்டு இருக்கிறோம். அதுக்கான ஒரு இதுவும் வந்து செய்யணும். எங்களுக்கு அண்ணா ஆசை ஆசையா ஒரு ஏசி ஓட்டு செய்தவர் அது இதாயிட்டு அதை கலட்டணும், போயிட்டு வந்து கலட்டணும். ஏன்னா வந்து பிரியோசனம் இல்லாத ஒரு பொருளையும் வந்து அதில் போட்டு வச்சு அதன் வெயிட்டை கூட்டி அப்புறம் அந்த வாகனத்தின் செயல்திறனை வந்து
ஆனால் நாங்கள் முதல் அதான் நான் இந்த லேர்னர்ஸ் எக்ஸாம் போகும் முதல் நாள் எல்லாம் போட்டு பார்க்குங்க. நான் ஜோதிச்சுட்டு சொல்லிட்டு போன விஷயம் அந்த எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி போட்டு அந்த அதை ஒருக்கா போட்டு பார்ப்போம், கூழ் உள்ள நிரம்பிட்டுதுன்னு சொன்னால் நாங்கள் அதை வேனில் ஏற்றுவோம்னு சொல்லி நான் எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்க ஆல்ரெடி ஏற்றியாச்சு. ஸோ டெஸ்ட் பண்ணிட்டு ஏற்றி இருக்கலாம்.
ஆல்ரெடி அது டெஸ்ட் பண்ணுறதுக்கு கூட எங்களுக்கு டைம் தரையிலாண்டா. சார்ஜ் இல்லை, ஏற்றுங்க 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 ஏற்றுனா அப்புறம் பார்ப்போம் ரெண்டு அவர் செய்ததை வந்து பூட்டுறதெல்லாம் இருந்தவர். அதனால் நாங்களும் பூட்டிட்டோம். இனி கலெக்ட்
மற்றது சோலார் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம். நாங்கள் இது செஞ்சது நேற்று தான் செஞ்சு நாங்கள் பார்த்துருப்பீங்க.
சோழர் சார்ஜ் ஏற்றுற வீதங்கள் அது எல்லாமே வந்து காட்டுவோம், பலிக்கிடுவோம்.
ஓகே,
என்ன விஷயம் பண்ணால் வந்து இதில் வந்து ஒரு ஆயில் வந்து லீக் ஆகி கொண்டிருக்கு. அது எந்த பம்முலேருந்து வருதுன்னு தெரியலை. நான் பிரேக் ஆயில்னு தான் நினைக்கிறேன், எல்லாம் ஸ்டியரிங் ஆயிலோ தெரியலை. பார்ப்போம், போய் அங்கே கராச்சிக்கு தான் காட்ட போகிறோம். போக மட்டும் போனால் சரி. ஏண்டா ஆயில் லீக்
ஒயில் வருதுன்னா ஜோசனையா இருக்கு.
வரட்டாமா மட்டும் ஆயில் லீக் ஆதாண்டா காயம் பயப்படுறான். காயம் ஒன்றுக்கும்
ஒரு பயமும் இல்லை. என்ன சொல்லுங்க பாபா, என்ன நடந்தாலும் 3 பேருக்கு முண்டு தான் நடக்கும். அதுல நான் தெளிவா இருக்கிறேன்.
வரட்டாமா மட்டும். ஆனா நல்லா ஓடுது, நல்லா சொப்டா இருக்கு வாகனத்தை.
அதான் ஆட்டோவில் வந்திருந்தோம்ட
ஆட்டோல போய்க்கல இடமே போகாது. என்னடா போகுதே இல்லைன்னு போய் வந்தோம்.
ஆண்டவா, ஆட்டோவில் நாங்கள் கொழும்புக்கு போக போறோம்னு சொல்லி வலிக்கிடுவோம். வழி கிடைக்க எப்படி இருக்கும்னு சொன்னா ஜாலி கொழும்பு போகிறோம் நல்லா இருக்கும் யோசிச்சு வலிக்கிடுவோம். சங்கப்பட்டி பாலங்களையே வீட்டை போய் படுத்தா என்னென்ன மாதிரி இருக்குமே. ஏன்னா கிண தூரமா ஆட்டோ ஓடி இருப்போம், தூரம் குறைஞ்சிருக்காது, நேரம் தான் போயிருக்கும்.
12 மணியால ஓடி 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 நான் ஆட்டோவில் போயிருக்கிறோம் நாங்கள்
ஓ
போயிருக்கிறேன்
கொழும்பு.
கொழும்பு போய் வந்திருக்கிறோம் சலிப்பு இல்லாம.
தானே.
இந்த கடைசியா கிறிஸ்மஸுக்கு எல்லாம் போயிட்டு வந்த நாங்கள் ஆட்டோலாம் போனது வந்தது இல்லை. ஆனா சலிப்பு தெரியல.
மற்றது வந்து சலிப்பு தெரியாது, ஆட்டோ ஓடுறவளே தான் தெரியும்.
ஏன் மிரக்கெல்லாம் ஃபுல்லா தான் ஓடினாங்க. ஆனா எப்படி சொல்றது,
அது ஆட்டோ ஓடுறது என்ன இந்த கார்களோட பெரிய கண்ட்ரோல் மாதிரி தெரியல.
போய் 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 பாத்தீங்கன்னா
இது வேனுகளோட ஆட்டோண்டேக்க அந்த பின்னுக்கு இருக்கேக்க அந்த ஃபுல் பாடி வெயிட்டும் வந்து கைக்கும் இந்த ஷோல்டருக்கும் தான் வரும்.
கையால அப்படி போட்டு தள்ளணும். Shoulder work out, arms work out எல்லாம் செய்யலாம்,
அப்பேக்க வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இது சரியான ஒரு ஈஸியாக தான் இருக்கு. அதோட இந்த ஸ்டியரிங் இது வந்து மெனுவல் ஸ்டியரிங் தான். இதுக்கு வந்து பவர் ஸ்டியரிங்கை நாங்கள் மாற்றி தான் எங்களுக்கு இன்னுமே வந்து ஈஸியாக இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஈஸியா இருக்கு.
Gear okay, gear high gear தானே, அது நல்லா இருக்கு. ஏன்னா நான் முதல் வேற கியர்ல பழகாத பட்சத்தில் எங்களுக்கு இந்த கியர் ஓகேயா இருக்கு. நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு போலீஸ் ஒரு இடமே வந்து மறிக்கல. பூனேரி வீதியோட தான் வந்து நாங்கள் எனி தான் ஏனையன் வீதிக்கு இறங்கினாலே தெரியும். வவுனியா மட்டும் அங்கே லைன்ல நிற்கிறோம். எத்தனை பேர்கிட்ட மறிக்கிறோம் மட்டும் தெரியல, பார்ப்போம். சனநேரம் குறைவா இருக்கேன் விடியாண்ட வழியா பாடசாலையும் லீவ் நினைக்கிறேன். நாங்கள் போகிறதுக்கு முன்னால் முருகண்டிக்கு வந்துக்கிறோம். இதில் நிப்பாட்டிட்டு போவோம். என்னென்னு சொல்கிறது, வளமையாக ஒரு ஒரு இடத்துக்கும் போய்க்க கடை கேட்க இதில் நிப்பாட்டிட்டு தான் போகிறோம் நாங்கள். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கு முதல் முறையாக ஏனையன் வீதியில் ராசாத்தி போய்க்க இதில் நிப்பாட்டிட்டு ஒருக்கா கும்பிட்டுட்டு போவோம். இல்லை ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு போவோம் விடிய காலமாக. காஃபி ஷாப் உள்ள திறந்துட்டாங்க. என்னடா இந்த ஹெல்மெட் எல்லாம் வேண்டாம் ஓட்ட தெரியுங்கள், இதெல்லாம் இறக்கி வைக்கிறாங்க பாருங்க. இடம் இருக்குண்டு எல்லா சாமானையும் அள்ளி போட்டு கொண்டு வந்துக்கிறாங்க.
பெரிய வாங்கல
தேவையில்லாத. சரி, எதுக்கு முதவும் ஹெல்மெட். ரைட், முதலண்டா கடையில் இருந்து குடிப்போம். இப்போ டீயை வேண்டி கொண்டு வந்து எங்களோட ராசாத்திலேயே வச்சு
வீட்டுல இருந்து குடிக்கலாம்.
பனிஸ் வந்து இடையில பண்ணு அந்த ஆட்டோக்கள் போந்தானே, உடனே ஆட்டோ கொண்டு வந்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. நான் நினைச்சு தெரிஞ்ச ஆக்கள் நிற்கிறாங்களா, போய் பனிசை வெடிக்கிறதுடா. இந்த பனிசை என்ன செய்யணும்னா சின்ன துண்டு பிச்சு அப்படியே தொட்டு எங்களை தேடி ஒரு ஆள் வந்திருக்கிறேன்.
மனசுல
என்னடா செய்கிறது, வேற இல்லையடா எங்கள்கிட்ட.
எங்களை ஆசீர்வதிக்கிற எங்களோட வீட்டுக்குள்ள குடிபொருள் செய்ய கூட மாடை கொண்டு இல்லை, அது வேறு. கோமாதா பசு தானே என்ன?
நாங்க ஏன் வளர்த்த மாதிரி வந்து நிற்கிறேன்.
அதான் பாரு, கட்டாக்காலியாக விட்டுருக்கீங்க நம்ம சாப்பாடுகளுக்காண்டி. சரி பாய், போயிட்டு வரோம். ஓ மனுஷ கொடுங்க எங்களோட வீட்டுக்கு வந்த கோமாதாக்கு. சரி அவ்வளோதான், பாய்.
உங்கள்ட்ட இல்லை வர டீ கப் தான் இருக்கு,
2 மணி சாப்பிட்டுட்டேன்.
டீ கப் தான் இருக்கு, வலிக்கிறேன்.
சரி பாய், போயிட்டு வரோம். வெளிக்கிட போகிறோம், போயிட்டு வரோம். என்ன முதல் முறையாக நாங்கள் எடுத்த ராசாத்தியில் A9 வீதியில் போய்க்கு ஒரு தனி உணர்வாக தான் இருக்கேன்.
போலீஸ் போகணும்.
வவுனியா நகரை வந்தடைஞ்சிட்டோம் 8 ஹாலுக்கு. பரவாயில்ல, ஆட்டோவில் வர்றதை விட கொஞ்சம் உடம்பு நோக்கல் சொகுசாக வந்தோம், அலுப்பில்லை. இன்னும் பெருசாக கடைகள் ஒன்றும் திறக்கல. வவுனியா நகர் பகுதியால் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். பின்னால் ஒருத்தன் நித்திர, பின்னால் ஒருத்தன் நித்திர, எனக்கு கண்ணை கட்டுது. இதில் ஒரு இடத்துல விட்டுட்டு கொஞ்ச நேரம் கண்ணா சர்வம். இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. இதில் தான் ராசாத்தி நிற்கிது. நித்திர உள்ளுக்குள்ள 2 பேரும். இதில் ஒரு பழக்கடை இருந்ததாகவும் பூட்டி கிடக்கண்டை. இப்போ சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6-7 போலீஸை தாண்டி வந்து நாங்கள் ஒரு இடம் மறிக்கல.
மயிலிறகே மயிலிறகே.
கயன் பாடுற பாட்டை வேற.
பாட்டுல அர்த்தம் இருக்கு.
கயனுக்குள்ள இப்படி திறமை எல்லாம் இருக்குன்ட்டு ஒருத்தருக்கும் தெரியாது என்ன. அப்ப இதுல போலீஸ் மறிச்சவர் மறிச்சிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு விட்டவர். அதோட ஏன் நான் இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா வந்து மேலே கரியல் பூட்டினாங்களா. அப்ப கணக்கு பேர் கொமன்ல சொன்னீங்க அந்த கரியல் பூட்டுறது இல்லீகல், கரியல் பூட்ட இயலாது, போலீஸ் பிரச்சனை வேணுமென்று. அந்த அதை பற்றி அவையில் ஒன்றுமே வந்து விசாரிக்கல. எங்களை டாக்குமெண்ட்ஸை பார்த்துட்டு அப்படியோ விட்டுட்டோம்.
ஆனா இங்க சில பேர் வந்துட்டு திருப்பம் இந்த லேர்னர்ஸ் எக்ஸாம் எழுதணும் போல கிடக்கு.
இது என்னடா வந்து கொஞ்சம் இங்கால பகுதிகளில் வரைக்கும் வந்து கொஞ்சம் சிங்களம் தெரிஞ்சா வந்து என்னன்னு சொல்றேன், இன்னுமே கொஞ்சம் தப்பிக்கலாம்.
எப்படி சொன்னாலும் இல்ல. அண்ணா இப்ப போறாரு, காக்கா பாக்காட்ட போறாரு, என்ன சொல்ல போறாங்களோ தெரியாது. தெரிஞ்சு சொன்னேன்.
Bye, I can speak English. I can manage everywhere.
அதான் நானும் சொன்னேன்,
அதைத்தான் சொல்ல வேணும்.
ஆனா நான் இங்கிலீஷ் கேச்சா அவனுக்கு விளங்குது இல்லை.
அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு முன்மொழி கேட்க கட்டாயம் வேணும். ஆனா அதெல்லாம் இல்லை அவங்களுக்கு.
சரி, ஏதோ சமாளிச்சு வந்துட்டோம். பிரேக்கை வந்து 5000 ரூபாய்க்கு அடிச்சு நாங்கள் கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் வந்து ஓடிட்டு 250 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இப்போ திருப்ப ஒரு 5000 ரூபாய்க்கு அடிக்கிறோம். பம்ப் வந்து கொஞ்சம் பிரச்சனைப்படுது. டீசல் முடிஞ்சுதா இல்லாட்டி என்னன்னு தெரியல. பம்ப் அமர்த்தினா தான் அந்த ஸ்டார்ட் பண்ணுது. பம்ப் வந்து ஹீட்டாக ஆட்டோமேட்டிக்காக ஸ்டொப் ஆகுது. அது ஒரு சிக்கல் ஒன்றை காட்டுது. இப்போ திருப்ப வந்து இதில் அடிக்கிறோம், பார்ப்போம். ஆனால் எங்களுக்கு 5000 ரூபாய்க்கு வந்து இவ்வளோ கிலோமீட்டர் ஓடி வந்து வந்து பெரிய விஷயம். நாங்கள் ஆட்டோவில் வந்து நாங்கள் ஆட்டோவில் வவுனியாக்கே எங்களுக்கு 4000 4500 பெட்ரோல் வந்து முடிஞ்சாது. இந்த இடத்துக்குள்ள வந்தோன்னே அப்படியே குளிர் வந்து தாக்குது பாருங்க. மரங்கள் இருக்கிறது எவ்வளவு நன்மைன்றது இந்த இடத்துக்கு வரைக்க தான் தெரியுது. எவ்வளோ வெக்கையாக இருந்தது, இதுக்குள்ளால போக ஆசையாக இருக்கு, அவ்வளோ குளிர்மையாக இருக்குது.
மேல வந்து பாருங்க, அந்த குடை மாதிரி மறைச்சு பயங்கர குளிர்மையா.
இந்த இடத்துல நிப்பாட்டி நாங்கள் சுட சுட சோழன் சாப்பிடுவோம். இந்த கிளைமேட்டுக்கு, கிளைமேட்டுன்றது வந்து இந்த மரங்களே வந்து கிளைமேட்டை மாற்றுது. சுட சுட சோழன் எதுவும் சாப்பிடுவோம்ட்டு வந்துருக்கிறோம். இதில் பாருங்க, சுட சுட சோழன், அடுத்தது இளநீ, அடுத்தது தெம்பிலி என்று இந்த நாரத்தோட அன்னாசி எல்லாமே வந்து வச்சு வைக்கணும். வேணுங்கள்டா எல்லாம் நித்திர ஒண்டி எழுமின இதில் நிற்கிறீங்க. என்ன
என்ன வேணும்?
சோளம் பண்ணுவோம்?
மூணு
ஆ அவியல. ஆ ரே ஓகே, இதில் சோழன் அவியலையா? இந்த அவியலைன்னுட்டு அதில் போய் எங்களுக்கு வேண்டி கொண்டு வந்து தரான். இது நல்ல பெரிய கச்சான் இது தானே.
நீட்டு நீட்டாக இருக்கண்ணா.
ம், இந்த வாழைப்பழத்தையும் பேர் ஆனால் வாழைப்பழம் நல்ல நல்ல பெஞ்சுகளும் அடித்து வச்சுக்கணும். இதிலே இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி. வேனுக்குள்ளேருந்து சாப்பிடுவோம்ட்டு போகிறாங்க. நான் சொன்னேன், இந்த இயற்கையான இடத்துல இதிலே இருந்து சாப்பிடுவோம்ட்டு. முதல் சுட சுட கணக்கு பொருள் வேண்டிக்கிறேன்.
டயர்னா தான் மேனுக்கு சாப்பாடு.
இதுதான் பொடி எங்களுக்கு ட்ரிப்பில் சாப்பாடு. இப்போயே பழகுங்க, இயற்கையான சாப்பாடு. வாழைப்பழம், இங்கால சோழன், இங்கால கச்சான். ஓச்சோ சோழனை பாருங்க. ஓ அப்பா அப்பா டே சுடுதுடா புறா. சுட சுட சோழன். ஒரு சின்ன மழை ஒன்று அடிச்சா இன்னும் நல்லா இருக்கு. வாழைப்பழத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க கயர்? இந்த வாழைப்பழத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வாழைப்பழம்
நல்ல பெரிய வாழைப்பழமா இருக்குடா. சுட சுட சோழன் வேற லெவல்.
உன்னை தம்பி நிற்கிறதா? உங்க தம்பி
தம்பி என்ன தம்பி இங்க வாடா டேய், இந்த காசை கொண்டா தம்பி. அண்ணாக்கு ஒரு உம்மா ஒன்று கொடுத்து விடு அலசின அண்ணாக்கு.
நல்ல கேஷ் ஸ்டைல் என்ன பார்த்தது.
நாங்கள் ஏத்தத்தை நோக்கி ஏறிக்கொண்டிருக்கிறத உணரக்கூடிய மாதிரி இருக்கு. ராசாத்தி கொஞ்சம் அம்முது. இங்கால ஒரு ஆள் உடுப்பு காய விடுற ஜீன்ஸ் துவச்சவரா காய அவங்க வேறங்க செய்கிற வேலையை
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இசைவாக்கம் அடையும்.
இசைவாங்க வேண்டாம். இப்படியான் ட்ரிப்புக்கு போய்க்க நல்ல அதான் நல்ல ஜிங்கிஜா காய்ச்சட்டையில தூக்கி போடணும்.
மலைக்கு நேற்று நனைஞ்சிட்டேன். அப்ப
லெதர் ஜீன்ஸ் எல்லாம் வச்சிருந்தா எப்போ காயிறது?
எல்லாரும் பாக்கணும் அண்ணா, பாக்குறத பாக்கட்டுக்கு நாங்கள் எங்கட வேலை நடந்தா சரி காய வைப்போம்.
அது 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 சரி. இப்போ நாங்கள் கண்டிக்குள்ள உள்நுழையிறோம். இந்த பாலம் தாண்டினா கண்டி தான். கண்டி மட்டும் வந்துட்டு ராசாத்தி என்ற வந்து சந்தோஷம். எந்த வித பிரச்சனையும் வரையில. ஹீட் மீட்டர் வேலை செய்யலை, இருந்தாலும் பிரச்சனை ஒன்றும் வரையில. வந்துட்டோம். ஏறி இருக்கு. கண்டிக்கு வர போறோம்னு சொல்ல ஒரு கராச்கார அண்ணையை வந்து கேட்டவர், கண்டிக்கு ஏறுமோ தம்பி என்று. கண்டிக்கு வந்துருச்சு. ஐயோ நல்ல காலம். இப்போ காய்ச்சி கொண்டு கேட்க சம்பவம் ஒன்று நடந்திருக்கும். டப்பு டப்புன்ட்டு ஒன்றும் சொல்லாம நிப்பாட்டுறாங்க. சிக்னலை போடுறையில ஒன்றும் போடுறையில என்ன நாங்களும் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆனால் அப்படித்தான் செய்யோம்.
அதான்
சரியான ஒரு டிராஃபிக்காக இருக்கும். வந்ததும் டிராஃபிக் தான். ஆனால் கண்டி நகர் இன்னுமே டிராஃபிக்காக இருக்கும். அதோட கணக்கு ஒன் வே இருக்கு. நாங்கள் ஆட்டோவில் வந்து வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறதுக்கு போனால் நிப்பாட்டுற இடம் இல்லாட்டி அந்த ரோட்டை ஃபுல்லாகவே வந்து சுற்றிட்டு வரணும். அதோட இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து ரூம் எடுப்போமா இல்லை வேன்லேயே தங்குவோமா அப்படின்ற யோசனை ஒன்று இருக்கு. என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் வந்த வேலைக்கு போகலாது. கராஜ் எல்லாம் பூட்டுற நேரம் வந்துட்டு அதனால் இன்றைக்கு நின்றுட்டு நாளைக்கு தான் எங்களுடைய வேலைகள் வந்து ஆரம்பிக்கணும். அதனால் இங்கே தங்குறதுக்கு ரூம் எடுக்கிறது பிரச்சனை. போன முறை வந்த நாங்கள் பெரிய பார்க்கிங் வசதி இல்லாமல் தான் கிடைச்சது எங்களுக்கு. என்ன பிறகு இதுலேருந்து கிண தூரம் போட்டு ஹோம் ஸ்டே ஒன்று தான் எடுத்த நாங்கள். என்ன ஆப்பில் பார்த்து இன்றைக்கும் அப்படித்தான் ஏதாவது ஹோம் ஸ்டே கிடைக்கணும். வளமே
ஆட்டோவே போன முறை பார்க் பண்றதுக்கு இடம் இல்லை.
அதான் பைக்கில் வந்திருந்தா சும்மா நார்மலாக நிப்பாட்டிட்டு போகலாம்.
இப்போ
இப்போ இது பஸ், இது வேற இல்லை, இது பஸ் தெரியும். அப்போ அதான் அடுத்த பிரச்சனையாக இருக்க போடும். முதல்ல சாப்பிடணும் எங்கேயாவது. விடியலேருந்து நல்ல சாப்பாடுன்ட்டு சாப்பிடல, சும்மா சின்ன சின்ன சோட்டிஸ் மாதிரி தான் சாப்பிட்டு நாங்கள். முதலாவது போய் ஒரு இடத்துல சாப்பிடுவோம். காலெல்லாம் முறைச்சிட்டு
ஆனா நல்ல நித்திரை வருது மேல படத்தை.
நல்ல நித்திர, நல்ல நித்திர, ரெண்டு பேரும் நல்ல நித்திர தெரியும்.
நல்ல நித்திரை வருது.
எனக்கு என்னன்னா இப்படி முழிச்சுதான் இருக்கிறேன் நான்.
உங்களோட
இப்படி தலையடியில தொங்கி இப்படி விழ அப்படி பாக்குறது.
உங்களோட நித்திர கொண்ட அனுபவத்தை சொல்லுங்க. பெட்ல நல்லா நித்திர, செம நித்திர.
சோ நித்திரை வருது எனக்குன்னா வேற வேற ஒன்றும் தேவையில்லை.
நோகுதா? ஏதாவது நோகுதா?
இருக்க விட்டீங்கன்னா நான் பேசாம வரது நித்திர பண்றேன்.
படத்துல. Very good, very good,
நல்ல தலானி கொண்டு தந்தீங்க.
super super.
bag கொஞ்சம் அந்தரமா போயிட்டுது. நல்ல தலானி
பேசாம யாழ்ப்பாணத்திலே ஒரு இடத்துல வேனை விட்டு பூட்டிட்டு இதுக்குள்ள படம் கூட ஆண்டு போடணும்.
படுத்து நித்திர பண்றேன் நான்.
இல்ல அது ஓடிக்கொண்டிருக்க படத்தை தான்
இல்லை இப்பயே எப்படி ஏன்டா ஏசியும் பூட்டி விட்டா சரி.
இல்ல ஓடிக்கொண்டிருக்க அந்த வைப்ரேட் அந்த வேன் ஆடுறது வைப்ரேட் ஆடுறது கூட ஒண்ணுமே தெரியல, நல்லா இருக்கு.
அதெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு.
இதான் நல்லா தானே இருக்கும். இது பசஞ்ச சொல்லி என்றே அப்படித்தான் உங்களுக்கு தாளாட்டுற மாதிரி இருக்கும்.
அவ்வளோ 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 நித்திர வருது.
என்ன படத்திருக்கேக்க அந்த பஞ்சில அப்படி கொஞ்சம் உலாஞ்ச உலாஞ்ச தாளாட்டுற மாதிரி இருக்கு.
அதான்
என்ன
அண்ணா புது வாகனங்கள் அண்ணா, பைக்கும் சரி ஆட்டோவும் சரி எல்லாம் நிற்கிது.
ஓ
அதில் பார்த்தேன் புதுசு தானே எல்லாம்.
போன முறை வந்து இதுக்கு கிட்ட ஒருக்கா தாங்கினாங்க நினைக்கிறேன். இது கிட்ட இங்கே
ம்
இங்கே ஹார்களை பாடுறான், எல்லாம் புதுசு, நம்பர் பிளேட் இல்லாம நினைக்கிறேன். இலங்கையில வாகனங்கள் இறக்குமதி செய்து என்ன இறக்குமதி செய்தாலும் ராசாத்திக்கான மவுஸ் மவுஸ் தான். என்ன
அது சரி.
இந்த டனலுக்குள்ளால போகணுமோடா? இப்போ நாங்கள் முன்னுக்கு ஒரு டனல் ஒன்றுக்குள்ளால உள்ளே போகிறோம். இது கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும்.
சின்ன
என்ன சம்பவம்டா வந்து அதுல நேராக டவுனால போயிருக்கலாம். மெப்ப பார்க்காம இருந்து பாட்டு படிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஒன்றுமில்லை நண்பர்களே, இந்த பாருங்க, இந்த ரோட்டால போகணும், அதுக்கு சமாந்தரமா இன்னொரு ரோட்டால போறோம்.
அது சமாந்தரமா இல்லை, இது மேலே ஏறி கீழே இறங்க போகுது.
இல்ல இல்ல இல்ல, இங்க பாருங்க,
இந்த வேற சுத்த நகருது வேற.
கண்டி என்றாலே ரோட்டு அப்படித்தான் அண்ணா.
ஐயோ என்ன பயமா இருக்கு. ராசாத்தி ஏறு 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 ஏறு
ரிவர்ஸ்ல போகாதானே
சொல்லலாம். உங்களை நம்பி பிரியோசனம் இல்லை ஐயா. கண்டி டவுன் அண்ணா அண்ணா பாருங்க,
வேலை நினைக்கிறாள்
இங்கே இங்கே இருக்கிறார்கள் பிஸ்டல் வச்சிருக்குல்ல என்ன ஐயா?
இடக்கை பக்கம் பண்ணட்டும்.
Kandy town, Kandy town, Kandy town. ஆ ஓ பாத்தீங்களா?
கயனாட கதையை பார்த்தீங்க.
உங்களை நம்பி பிரியோசனம் இல்லடா.
கண்டி டவுன் இந்த பக்கம். ஓகே ஓகே, பைக் திரும்புற திருப்பி விடுவோம்.
மெப்பும் பாக்குறாங்க இல்ல, ஒன்றும் செய்யறாங்க இல்ல.
இது கணக்க ஒன் வேகள் இருக்கு.
பஞ்சு கயனா நாங்கள் எல்லாத்துக்கும்
இல்ல இப்ப கண்டியில எந்த இடத்த கூட்டிட்டு போகணும்? இது கண்டி டவுன் தான் இந்த ஏரியா. இங்க வேறங்க, இதுல இப்ப எங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லுங்க.
இடம் தெரியாது. ஆனா போகணும்னா நான் இங்க எங்க என்று போறது?
கண்டி டவுன்டா பிரதானமா அந்த இந்த இது லேக்குக்கு பக்கத்துல இப்போ எங்க போயிட்டு எங்க இதுக்கு இது எதுக்குள்ள வச்சு திருப்புறண்டே நான் தெரியாம இருக்கு.
இல்ல இல்ல
இது டிராபிக்கே வேற, முன்னூறு டிராபிக்கே காட்டு. போதும் போதும்டா சாமி என்று ட்ரைனிங் லேர்னர்ஸ்ல பழகினதை விட இதுதான் நல்ல ட்ரைனிங் கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம். சும்மா இதுக்குள்ள எவ்வளோ சன நடமாட்டம் உண்டு வேறுங்க.
ஆனா நேரம் என்ன?
மேன் என்ன சொன்னி?
ஓ
நேரம் என்ன?
ஓ நேரம் அதால போகணும்.
நேரம்னா திருப்புவான், இடப்பக்கத்துக்கு வலப்பக்கம் வெட்டுறான். தெரியும். இன்னைக்கு அயன் சொல்றது கேட்க மாட்டோம். இதுல எங்கேயாவது பார்க்கிங் அடிப்போம். பார்க்கிங் கிடங்கன்னு தான் சொல்லுங்க. அவங்க ஒரு இடத்துல வந்து பார்க்கிங்கை செட் பண்ணிட்டு போகிறோம். என்னத்துக்குண்டா சாப்பிட்றதுக்கு. விடியலேருந்து சாப்பிடல, பசி. சரியான ஒரு க்ரௌடான டவுன் இந்த டவுன். இப்போ டவுனுக்கு அங்கே என்னென்னு சொல்கிறது, அங்கே இருந்து நாங்கள் கன தூரம் தள்ளி வந்து தான் பார்க்கிங்கே விட்டுறாங்க. ஏண்டா இது விட்டா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் வந்து பெரிய இடம் ஒன்று கிடைச்சபடியாக தான் அதுக்குள்ள விட்டுனாங்க. அடிக்கிற வெக்கைக்கு கண்டி கொஞ்சம் குளிராக தான் இருக்கு. என்ன ஹயன், யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து கண்டின்ற குளிர் காத்து வேண்டு கேட்ட. இங்கால சாப்பாட்டு கடை தேடிக்கொண்டிருக்கிறோம். எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கண்டிக்கு வந்துட்டு. ஆனால் என்னென்னா அதில் நிற்க விட்டுட்டு நாங்கள் நடந்து போகிறோம். இதில் எங்களுக்கு அந்த பவர் ஸ்டேரிங் இருந்திருந்தால் வந்து அது செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பவர் ஸ்டேரிங் இல்லாதபடியாக தான் ஒரு இடத்துல விட்டு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. கயன் மெப்பாத்து எங்களை நான் வழி நடத்தி கூட்டி வந்தவன் மரக்கறி சாப்பாடு தான்.
ஏனெண்டா அலசினா
வெள்ளை சோறு மரக்கறி சாப்பாடு. இங்கே வாகனம் முட்டை மண்டு மறந்துட்டோம். இதில் இருக்கிற மரங்களை பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்படியோ நடந்து போகிறோம். கனதூரம் நடந்து வந்துட்டோம் போல இருக்கு. இவங்களை காணல. இவங்களை வந்து பொக்ஸ் ஒன்று வேண்ட போகிறோன்னு போனவங்க. அப்போ என்னை விட ஸ்பீடாக வந்துடுவாங்கன்னு நான் முன்னுக்கு போய் கொண்டிருக்கோம். நான் இடத்த கண்டுபிடிக்கவே முடியலை எனக்கு. மக்களே, வேனையும் துளைச்சிட்டோம், என்னோட சேர்ந்து வந்தாக்களையும் துளைச்சிட்டோம். தேடி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட சாப்பிட்டு ஒரு 5 கிலோமீட்டரை கிட்ட இதை சுற்றி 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 நடந்திருப்பேன். ஏழா கட்டம் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். சரியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அவங்க வேனை தேடி பிடிச்சி போயிட்டாங்க. போய் லொக்கேஷன் அனுப்பியிருக்கிறாங்க. அங்கே தான் போய் கொண்டிருக்கிறேன். எக்கச்சக்க சுத்து. மழை பொழிய தொடங்குது. மழை அப்போ மழை அடிச்சது அந்த நிற்கிது. அப்பாடா கடைசியாக கண்டுபிடிச்சிட்டோம் ராசாத்தியை. இல்லை கடை மழை உண்டு அடிக்குது. போகிற அனுப்பி வச்சு எங்கடா போனீங்க?
நாங்க போயில, நீங்க தான் போனீங்க.
நாங்க போயில, நீங்க தான் அங்க தொலைஞ்சு போயிட்டீங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒண்டா நிக்கிறோம், நீங்க தனியா போயிட்டீங்க. எங்க போனீங்க?
நீங்க தான் இங்க தொலைஞ்சு போயிட்டீங்க.
எங்கே பாட்டு பட்டி பார்க்க போகிறோன்ட்டு
பாட்டு பட்டி அது கொஞ்சம் விலை கூட வேறக்கு வந்துட்டோம்.
பாட்டு பாட்டி சம்பவம் நாங்க தெரியும்.
நான் சொன்னா தானே ஒரு பாட்டு பட்டியை விட்டுட்டு வந்துட்டு பாட்டு பட்டி வேட்டுடா இஞ்சால பேமெண்ட்டில் பார்க்குறாங்க போயிடும்.
பயங்கர விலை.
அதான் சொன்னான் தானே, அப்படித்தான் பிரியாண்டாங்க. இப்போ ரூம் தேடி தேடி ரூம் கிடைக்குது இல்லை, இஞ்சால பார்க்கிங்கோட கிடைக்குது இல்லை. அதனால் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போக வேண்டியதாக இருக்குது. பார்ப்போம். கம்பளைக்கு வந்துருக்கிறோம். கம்பளையில் தான் இந்த கராச்சல் பார்க்க போகிறோம். சரியான ஒரு மழை. அதோட வந்ததில் உள்ளுக்குள்ளேயும் தங்கையில், எங்களோட வேனுக்குள்ளேயும் தங்கையில் ஏன்டா வெக்கையாக இருக்குது, காற்றும் இல்லை. அதனால் எங்கேயாவது ரூம் தான் பார்க்கணும். ரூம் தேடி கொண்டிருக்கிறோம். பெருசாக ஒரு நமக்கு கிடைக்குது இல்லை. அப்படி ரூம் கிடைச்சாலும் வந்து பார்க்கிங் வசதி இல்லை. அதுதான் பெரிய சிக்கலாக இருக்குது. தேடிக்கொண்டிருக்கிறோம். 5:30க்கு கிட்டே ஆகுது. அப்படியே ரூம் எடுத்து இன்றைக்கு இங்கே தங்கிட்டு, இன்றைக்கு மட்டும் இல்லை, எனக்கு கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் நிற்கணும் போல இருக்குது. இந்த வேலைகள் முடிகிற மட்டும். இங்கால கம்பளை டவுனில் நின்று நாங்களும் எங்களுக்கு வந்து இதுக்கு மேலே நிற்கலாது. பக்கத்தில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. கொஞ்சம் விலை கூட தான், பரவாயில்ல. அதிலே ரூம் எடுத்து இன்றைக்கு நிற்போம்ண்டு பார்த்துக்கிறோம்.